C M T A A Mister M J F Lion V J Jayakumar அவர்களை ஓரிரண்டு வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வருகை புரிந்திருக்கின்ற மோட்டார் தொழிலினுடைய சொந்தங்கள் அத்தனை பேருக்கும், மேடையிலே வீற்றிருக்கின்ற தலைவர்களுக்கும், எதிரே வீற்றிருக்கின்ற பாரத் முகவர்கள் சங்கம் lorry ஓனர்ஸ் அசோசியேஷனுடைய இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு அழைத்தார், வருகின்றோம் என்று ஆர்ப்பாட்டம் ஆரவாரம் இல்லாமல் அமைதியோடு அன்போடு மகிழ்ச்சியோடு வந்திருக்கின்ற இன்னும் கொஞ்சம் வேகமா பேசினா சத்தம் கம்மியாயிடும், நீங்க நீங்களே கம்மி விடுங்க. பெருந்திரளாக இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்கின்ற தாரக மந்திரத்திற்கு கட்டியம் கூறுகின்ற வகையிலே வந்திருக்கின்ற அத்தனை பேரையும் எங்களுடைய சென்னை பெருநகர lorry உரிமையாளர்கள் சங்கம், சிஎம்டிஏ ட்ரக் டெர்மினல் வளாக சங்கம், Southern State Harbour Operator Welfare Association, Gummidipoondi lorry owner சங்கம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்விலே கடந்த ஆண்டு முதல் மாநாட்டை நடத்துகின்ற பொழுது எங்கள் சங்கத்தை ஏனென்று சொன்னால் எங்களுடைய சங்கத்தினுடைய மூத்தவர் தான் உங்களுடைய மாநில தலைவர், என்னுடைய பாசத்திற்குரிய அண்ணன். என் நிலை வந்தாலும் தன்னிலை மாறாது கடமையாற்றக்கூடிய ஒரு கடமை வீரர். எந்த இடத்திலும் தான் என்ற அகந்தை இல்லாமல் சிந்தையோடு இரண்டர கலந்து அனைவரிடமும் நன்மதிப்பை பெற்றிருக்கின்ற பெருந்தகையாளர் என்று சொன்னால் நீங்களே கைத்தட்டலாம். ஒரு நல்ல செயலை செய்யக்கூடிய மனிதர்களுடைய பணியிலே, அவர்களுடைய பணியிலே அந்த செயல்களுக்கு முன்னேறி செல்லுகின்ற நேரத்திலே அவர் அந்த மக்கள் பெருமக்கள் நீண்ட காலத்திற்கு வாழ்வதற்கு வழிவகுக்கக்கூடியவர்கள். நேற்று நாங்கள் வந்தவுடன் இந்த கோவை மண்டலம், மேற்கு மண்டலம், திருப்பூர் மாவட்டம் சுறுசுறுப்புக்கு, விருந்தோம்பலுக்கு, அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய பாங்கிற்கு எடுத்துக்காட்டு என்று சொல்லக்கூடிய வகையிலே உடனடியாக அன்னார் முருகேசன் அவர்களும் அம்பை ராஜா அவர்களும் அந்த காட்டன் ராமராஜ காட்டன் ராமராஜ் சாரா ராமராஜ் சார் எவ்வளவு ஒரு உபசரிப்பு, குறைந்த நிமிடங்களிலே பழகி இந்த ஏத்தாப்ல நெஞ்சத்தை ஈர்த்து கொண்ட மனிதர்களிலே சிலர். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் மூசு வண்டரை பொய்கையும் அன்றோ இசை விளங்கு தமிழ்மொழி என்று தமிழ்மொழிக்கு ஞானப்பால் பெயர் சூட்டி கதிர் வெடித்து பிளம்பு விழ கடல் கொதித்து சூடாற்ற முழுமை மிகு நிலப்பரப்பின் முதல் பரப்பு தோன்றிவிட நதி வருமுன் மணல் தருமுன் முன் தோன்றி மூத்த தமிழே என்று சொல்லி குன்றென நின்றல் வேண்டும், குடையென பணிதல் வேண்டும், மனதினில் உயர்தல் வேண்டும், மனதினில் அமைதி வேண்டும், நன்றென நினைப்பதெல்லாம் நடத்திடும் துணிவு வேண்டும் என்று இந்த நேரத்திலே எடுத்து சொல்லி பொய்யனேன் விளைகளெல்லாம் பொறுத்திடல் வேண்டும் போற்றி, கையனேன் தன்னை என்னும் காத்திடல் வேண்டும் போற்றி, மெய்யனே மெய்யருளே மேவிய விளைவே போற்றி, ஐயனே அப்பனே எம் அரசனே போற்றி போற்றி என்று சொல்லி முத்தை திரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்திச்சரவண முத்திக்குரு முத்திக்குரு வித்துக்குருபர என ஓதும் என்று சொல்லி அருணகிரியினுடைய பாடலோடு இந்த மாநாட்டை துவக்கமாக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே எங்களுடைய சங்கத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இந்த அளவிற்கு ஈடுபாட்டோடு தமிழ்நாடு முழுவதும் களப்பணியாற்றி இத்தனை உள்ளங்களினுடைய இதயங்களிலே வென்றிருக்கின்றார் என்று சொல்லும் பொழுது பாரத் lorry ஓனர்ஸ் முகவர்கள் அசோசியேஷன் சங்கத்திற்கு எந்த அளவிற்கு பெருமையோ அந்த அளவிற்கு தாய் சங்கமான சென்னை பெருநகர் lorry உரிமையாளர்கள் டிரான்ஸ்போர்ட்டர்கள் ஏஜென்ட் சங்கத்திற்கு பெருமை என்பதை இந்த நேரத்திலே உங்கள் முன்பாக தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவார் தூற்றுவார் தூற்றட்டும். ஏற்ற கருத்தை எனது உள்ளம் சொன்னால் எடுத்துரைக்கும் எவர் வரினும் அஞ்சேன் நில்லேன் என்று சொன்னார் பெருமான் திருநாவுக்கரசர் அப்பரடிகள் அவர்கள். அந்த திருநாவுக்கரசரும் அப்பரடிகளும் சொன்ன வார்த்தைகளுக்கு இலக்கணமாக இந்த மோட்டார் தொழிலுடைய மக்களுடைய கொதிக்கின்ற எண்ணங்களை அந்த நெஞ்ச அந்த நெஞ்சத்தை தேற்றுவதற்கு யார் இருக்கின்றார்கள்? அந்த குமரி அழுகின்ற கண்ணீரை துடைப்பதற்கு யார் உள்ளனர்? வதைக்கின்ற முள்வேலி மாற்றுவதற்கு யார் உள்ளனர்? சதி சதிக்கூட்டத்தினுடைய மத்தியிலே புறா கூட்டமாக அந்த நிலையை மாற்ற வல்லவர்கள் யார்? துன்பத்தின் வெளிப்பாடு எரிமலையின் சீற்றம் என்று சொன்னாரே கண்ணதாசன் அவர்கள். அந்த நிலையிலே எண்ணத்திலே இதயத்திலே நம்பிக்கை நாற்றுக்களை நடவு செய்து வெற்றியின் வெளிச்சம் வீதி எங்கும் பரவ உழைப்பிற்கே களைப்பை தந்து அகில இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரசுடைய தலைவராக, தற்பொழுது அகில இந்திய மோட்டார் காங்கிரசினுடைய கமிட்டி சேர்மனாக, இன்றைக்கு ஒரு கிங் மேக்கராக, ஒரு காலத்திலே வட இந்தியாவிலே தலைவர்கள் தான் இந்த பொறுப்புக்கு ஆட்சி செய்கின்ற நிலை என்ற சூழ்நிலையிலே தென்னகத்திலிருந்து செங்கோடன் அவர்களை தலைவராக ஒரு காலத்திலே கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு அவர் தலைவராகத்தான் பொறுப்பேற்றார், பல்வேறு பணிகளை செய்தார். ஆனால் இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜரை போல தலைவர்களை உருவாக்குகின்ற இடத்திலே தென்னகத்தை சார்ந்த தலைவராக இன்றைக்கு கிங் மேக்கராக இருக்கின்ற ஐயா சண்முகப்பா அவர்களை இந்த நேரத்தில் வாழ்த்துகின்றேன். அந்த நிலையிலே அந்த நிலைக்கு இலக்கணமான எங்களுடைய சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் நந்திவர்மன், பொருளாளர் கமல் வாசு, துணை செயலாளர் பிரபா வினோத், சிஎம்ஏ சங்கத்தினுடைய பொருளாளர் மனோகரன், பாரத் சங்கத்தினுடைய அத்தனை பொறுப்பாளர்களையும் அத்தனை மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்து மாநாட்டை சிறப்பு சேர்த்திட்ட உங்கள் அனைவரையும் வருக வருக. உங்க இந்த மாநாடு சிறப்பு பெறுவதற்கு நீங்கள் எந்த அளவிற்கு ஒரு தூண்களாக இருந்து செயல்பட்டிருக்கிறீர்கள் என்பது எங்களுக்கு பெருமையாக இருக்கின்றது என்பதை இந்த நேரத்திலே உங்களோடு கலந்துரையாடவும் உங்களை காணவும் இந்த வசந்த வாய்ப்பினை எங்களுக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த தலைமைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்வதற்கு கடமைப்படுகின்றேன். கூற்றுடன் மேலூரனும் கூடி எதிர்நிற்கும் ஆற்றல் அதுவே படை என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கு இலக்கணமாக எந்த இடத்திலுமே தலைமை ஆணையிட்டால் இவ்வளவு சோதனைகளையும் தாண்டி இவ்வளவு வேதனைகளையும் தாண்டி என் நிலை வந்தாலும் அந்த நிலையை நாங்கள் எதிர்த்து நிற்கின்றோம் என்று இன்றைக்கு மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் மாநில அரசாங்கம் இருந்தாலும் நம்முடைய தொழிலுக்கு எந்த விதமான நம்முடைய உரிமையை கூட கேட்டு பெறுவதற்கு அதை கொடுப்பதற்கு சிஞ்சித்தும் அவர்கள் தயாராக இல்லை என்பதைத்தான் இந்த கூட்டத்திலே நாங்கள் தெளிவாக கூறிக்கொள்கின்றோம். நாட்டிலே விவசாயமும் தரைவழி போக்குவரத்தும் முதுகெலும்பு முதுகெலும்பு என்று சொல்லிக்கொண்டு இந்த குரல் வலையை நெருக்கின்ற வகையைத்தான் மத்திய மாநில அரசுகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதுதான் உண்மை. ஒரு பக்கம் விவசாயிகள் போராட்டம் ஈராண்டு காலமாக, இன்றைக்கு நாம் நம்முடைய தொழிலே சிதைந்து புதைந்து படுகுழியிலே தள்ளுகின்ற நிலையிலே தள்ளாடி கொண்டிருக்கின்ற நிலைதான் யதார்த்தமான உண்மை என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, இந்நிலையிலும் இந்த நேரத்திலும் சோம்பலை களி சுறுசுறுப்பை கூட்டு உழைப்பை பெருக்கு உயர்வாழ்வை வகுத்துக் கொண்டு நெஞ்சை நிமிர்த்தி எப்பாடுபட்டாகினும் இந்த தொழில் ஒரு நாள் சிறக்கும், என்றாவது ஒரு நாள் இந்த தொழிலுக்கு ஒரு விடியல் கிடைக்கும் என்கின்ற உணர்வோடு அந்த இயக்கத்தின் தாக்கத்தோடு பாடுபட்டிருக்கின்ற நம்முடைய மோட்டார் சொந்தங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன். இன்றைக்கு நம்முடைய தொழில்களே குறிப்பாக ஒரு நான்கு ஐந்து மட்டும் சொல்லுகின்றேன். ஆன்லைன் அபராதம், ஏற்றுக்கூலி இறக்குக்கூலி வெகுவாக பாதிப்பு, ஸ்டிக்கர் ஒட்டுவதிலே கொள்ளை, ஜிஎஸ்டியிலே குளறுபாடுகள், காலாண்டு வரிகள், குவார்டர் டாக்ஸ் உயர்வு, வாகன விலை உயர்வு, டயர் உதிரி பாகங்கள் விலை உயர்வு, காலாவதி டோல்கேட் அரக்கனுடைய பாரங்கள் மற்றும் வழிப்பறி, வாகனங்களுக்கு நெடுஞ்சாலைகளிலே லாரிகள் மற்றும் டிரைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, கிலோமீட்டருக்கு இரண்டு ரூபாய் toll வரி, ஏற்று மாமூல் இறக்கு மாமூல், வண்டிகளுடைய லோடுகளை இறக்காமல் காலம் தாழ்த்துவது, ஆல்டிங் சார்ஜ் கொடுப்பதில்லை, அனைத்திலும் லஞ்சம் ஊழல், பைனான்ஸ் கம்பெனியுடைய தொந்தரவு, அத்துமீறல்கள், அநியாயங்கள், கேட்பதற்கு ஆளில்லை என்கின்ற நிலைப்பாடு, ஆன்லைன் மூலமாக நாம் அன்றாடம் அனுபவிக்கின்ற கொடுமைகள், lorry உரிமையாளர்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் ஆன்லைன் மூலமாகவும் முன்பின் தெரியாத நபர்களுக்கு லாரிகளை அனுப்பிவிட்டு அட்வான்ஸை இழந்து வாடகையை இழந்து திரும்பவும் motor வெளிச்சத்திற்கு வந்து வெளிச்சத்தை தேடுகின்ற அவல நிலை.
லாரிகள் விபத்து ஏற்படும் பொழுது ஒரு ஒரு ஒருதலை பட்சமாக போக்குவரத்து புலனாய்வு போலீசார் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், லாரியை ஒரு மாத காலம் நிறுத்தி வைத்து, லோடோடு நிறுத்தி வைத்து, வாகனத்தினுடைய ஓட்டுநரையும் சிறைபிடித்து, ஆனால் யார் இந்த பாதிப்பை செய்தார்கள் என்கின்ற ஒரு இன்வெஸ்டிகேஷன் சரியாக செய்யாமல் lorry உரிமையாளர்களுக்கு மட்டும் இப்படிப்பட்ட தண்டனையை கொடுப்பது இந்த மாநாட்டின் மூலமாக இதற்கு நிரந்தரமாக தீர்வு காண வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த நிலைகளை எல்லாம் நாம் தகர்வதற்கு நாம் அனைவரும் ஒட்டுமொத்த மோட்டார் lorry உரிமையாளர்களும் வாகன ஓட்டுநர்களும் டிரான்ஸ்போர்ட்டர்களும் ஏஜென்ட்டுகளும் ஓரணியிலே திரண்டு அத்தனை நிலைகளிலும் நாம் திரண்டு பாடுபட்டால் ஒழிய இந்த தொழில் நாம் காப்பாற்றவில்லை என்று சொன்னால் இது கார்ப்பரேட்டுகள் வசம் செல்வது உறுதி, உறுதி. உண்மையிலேயே இந்த ஒரு கருத்தை மட்டும் இந்த நேரத்தில் கோடிட்டு பதிவிட்டு, தலைவர்களால் மட்டும் இதை செய்ய முடியாது, அத்தனை பேரும் ஓரணியிலே திரண்டு இந்த நல்வாய்ப்பை பயன்படுத்தி இந்த மாநாட்டை மிகப்பெரிய வெற்றி மாநாட்டை ஏற்படுத்தி கொடுத்த அத்தனை பேரையும் இந்த நேரத்தில் எங்களுடைய சங்கத்தின் வாயிலாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
நம்ம மாநாடு திருவிழாதான், ஒரு பெருவிழாதான், நம்ம பொது விழாதான். நம்ம சங்கம்தான் வளர்ந்திடவே புகழ் பெருகிடவே ஒன்னா சேர்வோமே. பாரத் lorry சங்க தலைமகனே, நம்ம சங்கத்தோட செயலாளரே, சங்கத்தின் நண்பரான பொருளாளரே, சங்கத்தின் தூணான உறுப்பினரே, சீரும் சிங்கமே பாரத் சங்கமே எங்கள் தலைவர்களே. நம்ம மாநாடு திருவிழாதான், ஒரு பெருவிழாதான், நம்ம பொது விழாதான். நம்ம சங்கம்தான் வளர்ந்திடவே புகழ் பெருகிடவே ஒன்னா சேர்வோமே.
உங்கள் புகழ் எப்போதும் பெருக பெருகவே, இன்னும் பல திட்டங்கள் தருக தருகவே, கடல் அலைகளைப் போலவே கரவொலிகளை வாங்கவே வெற்றி
தலைவா வெற்றி வரும் எங்கள் சங்கமே, உங்களை தான் வாழ்த்த எங்க உள்ளம் பொங்குமே. திருச்சியில் மாநாட்டினால் பெருமை பெற்ற சங்கம் இது, மதுரையின் மீனாட்சியால் அருளை பெற்ற சங்கம் இது, புதுச்சேரி அலைகளையும் சேர்த்து கொண்ட சங்கம் இது, கோயம்புத்தூர் சேலம் மற்றும் திருநெல்வேலி சங்கம் இது. மாநில மாவட்ட மண்டலம் சார்ந்த தலைவர்களும் செயலாளர் உறுப்பினரும் ஒன்று கூடி இருப்போமே. திருப்பூர் மாநாட்டில் கை கோத்து இருப்போமே, நன்மைகளை செய்வோமே, ஒன்றுபட்டு நடப்போமே, நம் ஒற்றுமையால் கை கோர்த்து வெற்றிகளை பெறுவோமே. நம்ம மாநாடு திருவிழாதான் ஒரு பெருவிழாதான், நம்ம பொது விழாதான். நம்ம சங்கம்தான் வளர்ந்திடவே புகழ் பெருகிடவே ஒன்னா சேர்வோமே. தன்னே நானே தன்னே நானே தன்னே நானே தனனே தனனே.